கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் தெய்வத்திற்கு ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த ஒரு சில நாட்களாக பொருளாதார ஆசீர்வாதத்தினுடைய தன்மைகளை குறித்து கவனித்துக் கொண்டு வருகின்றோம். இந்த பொருளாதார ஆசீர்வாதம் என்று சொல்லும் பொழுது செல்வத்தை குறித்தோ பணத்தை குறித்தோ மற்ற காரியங்களை குறித்தோ அதிகமாக அதிலே ஆசை கொள்ளாதபடிக்கு தேவனுடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதான மிக முக்கியமான மகத்துவமான காரியங்களை வசனத்தின் அடிப்படையில் நாம் கவனித்து கொண்டு வருகின்றோம். கடந்த நாட்களில் நூறு மடங்கு பலனை பெற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி ஒரு சிறு பையனுடைய அனுபவத்தை வேதத்திலிருந்து நாம் எடுத்துக்கொண்டோம். அந்த சிறு பையன் அவனிடத்தில் இருந்ததான அனைத்தையும் தெய்வத்தினிடத்தில் கொடுத்தான் என்று சொல்லி நாம் பார்த்தோம். முழுவதுமாக அவன் கொடுத்ததினாலே பல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அதனாலே ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அந்த பிள்ளையும் ஆசீர்வதிக்கப்பட்டான் என்று சொல்லி அந்த பகுதியில நாம் கவனித்தோம். பேதுரு தன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் நுழையும் பொழுது ஒன்றுமில்லாத சூழ்நிலையில முழுமையாக தன்னுடைய படகை கொடுத்ததினால் அந்த நேரம் முடிந்த பின்பு இரண்டு படகு நிறைய மீன்களை பிடித்தார்கள் என்று சொல்லி இரண்டாவது பகுதியை நாம் கவனித்தோம். அப்படி என்றால் தன்னிடத்திலே இருந்ததான அனைத்தையும் தெய்வத்திற்கு கொடுத்ததான ஒரு அனுபவம். மூன்றாவதாக நாம் பார்த்தபொழுது தன்னிடத்திலே இருந்ததான அந்த கொஞ்சம் மாவு அது எடுத்து அடையை சுட்டு சாப்பிட்டு ஜீவனை விட வேண்டும் என்று நினைத்திருந்ததான அந்த நேரத்தில் தீர்க்கதரிசி அவரிடத்துல போய் கேட்கின்றார்கள். முழுவதுமாக அந்த தீர்க்கதரிசிக்கு அவள் அந்த அடையை செய்து கொடுத்தாள் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அப்போ அதன் நிமித்தமாக அவள் மிகுந்த ஆசீர்வாதத்தை பெற்றாள் என்று அந்த வருடம் முழுவதுமாக கொஞ்சம் கூட குறைவு இல்லாதபடிக்கு நேர்த்தியான பங்கை பெற்றுக்கொண்டாள் என்று சொல்லி மூன்றாவது பகுதியிலே அந்த விதவையை குறித்து நாம் கவனித்தோம். நான்காவதாக நாம் பார்த்த பொழுது வறட்சியான காலத்தில் ஈசாக்கு விதை விதைத்தார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அப்படி விதை விதைத்த பொழுது அந்த நாட்களில மற்ற ஜனங்கள் மத்தியில ஒன்றுமில்லாத சூழ்நிலையில ஈசாக்கு நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றார் என்று சொல்லி அந்த பகுதியில நாம் கவனித்தோம். அப்படி என்றால் இதுல ஒட்டுமொத்தமாக நாம் பார்க்கும்பொழுது தன்னிடத்திலே இருந்ததான அனைத்தையும், அப்போ எதை தெய்வத்திற்கு நாம் கொடுக்கின்றோமோ அதை முழுவதுமாக மனரம்யமாக கொடுக்கும் பொழுது தெய்வம் அதை பார்த்து நூறத்தனையான ஆசீர்வாதத்தை திரும்ப தருகின்றவராக இருக்கிறார் என்று சொல்லி அந்த பகுதிகளை நாம் பார்த்து கொண்டு வந்தோம். அப்படி என்றால் தேவனுடைய வார்த்தையின் நிமித்தமாக, அப்போ தேவனுடைய அந்த வார்த்தையினுடைய வழி இருக்கிறது பாருங்க, அந்த வழியில நாம் கடந்து செல்லும் பொழுது செல்வத்தை பெற்றுக்கொள்வதின் உயர்ந்த தன்மைகளை நாம் அனுபவிக்க முடியும் என்று இந்த பகுதிகளில நாம் கவனித்துக் கொண்டு வந்தோம். எனவே அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு சில காரியங்களை உங்கள் மத்தியிலே இந்த நாட்களிலே நான் சொல்ல விரும்புகிறேன். வார்த்தையின் மூலமாக அல்லது வார்த்தையின் வழியின் மூலமாக செல்வத்தை பெற்றுக்கொள்வதின் உயர்ந்த தன்மை அப்படின்னு பார்த்தால், முதலாவதாக இப்ப நான் சொல்லிக் கொண்டு வந்தேனே, இந்த முறைகளிலே வார்த்தையின் அனுபவத்திலே அதை பெறாவிட்டால் நிச்சயம் பணத்தை வேறு வழியில் சம்பாதிக்கின்றவர்களாக மாறிவிடுவோம். அது நமக்கு பாதகமானதாகவும் தவறானதாகவும் வேறு வழியிலே நம்மை கொண்டு போய் நிறுத்துகின்றதாகவும் இருக்கும். இரண்டாவதாக, இந்த வழியிலே வரும் செல்வத்தோடு வேதனை வருவதில்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த வழியில? வார்த்தையின் அனுபவத்திலே, வார்த்தையின் வழியிலே. அந்த வார்த்தையின் வழியிலே வருகின்றதான அந்த செல்வம் ஒரு காலத்திலேயும் வேதனையை கொடுப்பதில்லை. அப்படி என்றால் தவறுதலாக வருகின்றதான செல்வத்திலே வேதனை உண்டு என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, இந்த வார்த்தையின் வழியிலே செல்வம் சேகரிக்கும் போது பண ஆசை உங்களுக்கு இருக்காது. ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு சத்தியம். பண ஆசைக்கு மருந்தாகிய கொடுப்பதினால் என்ற அந்த பதம் இருக்கிறது பாருங்க, அது அதன் மூலமாக செல்வம் நமக்கு கிடைக்கிற ஒன்றாக இருக்கிறது. அப்போ அதன் நிமித்தமாக வருகின்றதான செல்வம், அதாவது கொடுப்பதினால் வருகின்றதான அந்த செல்வம் இருக்கிறது பாருங்க, அதுதான் நிரந்தரமான ஒரு வாழ்க்கைக்கு நேராக நம்மை திருப்புகின்றதாக இருக்கும். நான்காவதாக, தேவனிடத்திலே அல்லது தேவன் பேரில் நம்பிக்கையினால் செல்வம் வருவதால் செல்வத்தின் மேல் நம்பிக்கை வர வாய்ப்பு இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த தேவனுடைய வார்த்தையின் பேரிலே வருகின்றதான அந்த செல்வம் இருக்கிறது பாருங்க, அந்த செல்வத்தின் மீது நாம் நம்பிக்கை வைக்கும் பொழுது அது தவறுதலான பாதைக்கு நம்மை கொண்டு போகாது. தேவனுடைய வார்த்தையினால் வருகின்றதான அந்த செல்வத்தின் மேல் நம்பிக்கை வர நமக்கு வாய்ப்பு இல்லை என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். அப்போ நம்முடைய நம்பிக்கை எதன் மீது கட்டப்படுகிறது? செல்வத்தின் மீது கட்டப்பட்டால் அதன்படி வாழ்வதற்கு நம்மை மாற்றிக்கொள்வோம். வார்த்தையின் மீது நம்முடைய வாழ்க்கை கட்டப்பட்டு இருக்குமேனால் அந்த வார்த்தை தான் நம்மை நடத்துகின்றதாக இருக்கும். இப்போ வார்த்தையின் மூலமாக எது நமக்கு வருகிறதோ, வார்த்தையின் மூலமாக எவைகள் எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ளுகின்றோமோ அவைகள் எல்லாம் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியதாக அல்லது அந்த ஆசீர்வாதத்தின் ஊடாக நம்மை உயர்த்துகின்றதாக இருக்குமே ஒழிய, செல்வத்தினாலே அந்த ஆசையினாலே நாம் அழிந்து போகக்கூடியவர்களாக இருப்பது இல்லை. நாம் அந்த செல்வத்தின் மீது நம்பிக்கையை வைத்து விட்டால் அல்லது அந்த செல்வத்தின் மீது நம்முடைய ஆசையை கொண்டு போய் வைத்து விட்டால் அதுவே நம்மை அழிவின் பாதையிலே திருப்பிவிடும். இதை நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ நான் சொல்லிக் கொண்டு வந்ததான இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் கவனிச்சீங்கன்னா, நம்முடைய ஊழியர்களோ அல்லது மற்ற கிறிஸ்தவ சமுதாயத்தில் சொல்லப்படுகின்றதான வார்த்தையை நீங்கள் கவனித்துக் கொண்டு வந்திருப்பீர்கள். பொதுவாக இந்த பொருளாதார ஆசீர்வாதம் என்று சொன்ன உடனே அது தவறுதலான அல்ல கள்ள உபதேசம் என்று சொல்லக்கூடியதான ஒரு அனுபவத்தை அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள். அப்படி அல்ல என்பதை உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தி கொண்டு வருகிறேன். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே நாம் வார்த்தையின் மீது நம்முடைய விசுவாசத்தை அல்லது வார்த்தையின் மீது நம்முடைய நம்பிக்கையை வைப்போம் என்று சொன்னால் அது எதுவாக இருந்தாலும் அது தேவனாலே வரக்கூடியதாக, பரலோகத்தினுடைய ஆசீர்வாதம் தெய்வத்தாலே நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. என்ன சொல்ல வேண்டுமானால், இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இந்த வாழ்க்கையில நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியதான காரியங்கள் ஏராளமாக இருக்கிறது. இந்த பூமியினுடைய தன்மை சத்துருவினாலே காணப்படுவதினாலே சத்துரு எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு இருக்கிறான். அவனிடத்திலிருந்து நாம் விடுதலையாக்க வேண்டுமானால் நம்மாலே அது முடியாது.
அவன் என்ன செய்வான்? அவனுடைய பக்கமாக நாம் இருப்போம் என்று சொன்னால், அவனுடைய பக்கமாக நாம் திரும்புவோம் என்று சொன்னால், ஏராளமான காரியத்தை அவன் நமக்கு கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். அது சிறந்தது அல்ல, அது உயர்ந்ததும் அல்ல, அது நித்தியமான பாதைக்கு நமக்கு கொண்டு போவதும் அல்ல. தேவனிடத்திலிருந்து பெற்றுக் கொள்ளுகின்றதான காரியம். அப்படி என்றால் பரலோகத்திலிருந்து வருகின்றதான காரியம் ஒன்று உண்டு. பூலோகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றதான இந்த நாட்களிலேயே சத்துருவினுடைய கரங்களிலிருந்து எடுத்து வெளியே கொண்டு வருவது என்பது தேவனுடைய வார்த்தையின் அதிகாரத்தினாலே தான் அவைகளை செய்ய முடியுமே ஒழிய மற்ற எந்த ஒரு காரியத்தினாலும் அதை நாம் செய்ய முடியாது. அப்படின்றால் இந்த பொருளாதார ஆசீர்வாதத்தினுடைய மேன்மையை நாம் அனுபவிக்க வேண்டுமானால் தேவனுடைய வார்த்தை நிமித்தமாக தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன்படி நாம் செயல்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். சத்துருவின் மீது அதிகாரத்தை செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். சத்துருவின் கரங்களில் இருக்கின்றதான அந்த தன்மைகளை விடுதலையாக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். என்றால் இப்படி பிரயாசப்பட்டு தேவனுடைய வார்த்தையினாலே நாம் இவைகளை சுதந்திரித்துக் கொள்ளும் பொழுது அந்த செல்வத்தின் மீது நம்முடைய ஆசை இருக்காது, அந்த செல்வத்தின் மீது நம்முடைய பற்றுதல் காணப்படாது. ஓ, இப்படியெல்லாம் நான் சம்பாதித்தேனே என்று சொல்லி அதன் மீது நம்முடைய நம்பிக்கையை நாம் வைக்க மாட்டோம். அது உலகம் செய்கின்றதான காரியம். ஆனால் தேவனை நம்பி வாழ்கின்றதான நம்முடைய வாழ்க்கையில இந்த வசனத்தின் அடிப்படையில நாம் செயல்படும் பொழுது இந்த செல்வங்கள் நமக்கு தேவனாலே கொடுக்கக்கூடியதான ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது உங்கள் தகுதிக்கு மிஞ்சி செல்வந்தராக அதிலே நீங்கள் மாற மாட்டீர்கள். உங்களாலே எவ்வளவுக்கு வைத்து வாழ வேண்டும் என்று விரும்புவீர்களோ அதன் அடிப்படையிலே தான், அந்த விருப்பத்தின் அடிப்படையிலே தான் நீங்கள் செயல்படுவீர்களே தவிர உங்கள் தகுதிக்கு மிஞ்சி அந்த செல்வந்தராக வேண்டும் என்ற உணர்வு உங்களுக்கு ஏற்படாது. அதுதான் இந்த வேத வசனத்திலே கிடைக்கக்கூடியதான ஒரு அனுபவம். ஏனென்றால் விசுவாசத்தினாலே இந்த அனுபவத்தை, இந்த முறையை கிரியை செய்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சரிங்களா? அப்போ நம்முடைய தகுதிக்கு மிஞ்சி செல்வத்தை சேர்த்து வைப்பதினாலே என்னென்ன நடக்கும் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அதனால தேவனுடைய வார்த்தை நிமித்தமாக நம்முடைய தகுதியை நாம் சரி செய்து கொள்வோம் என்று சொன்னால், செல்வம் இருந்தாலும் அதன் மீது ஆசை போகாதபடிக்கு, பொருட்கள் இருந்தாலும் அதன் மீது ஆசை போகாதபடிக்கு, பற்றி கொள்ளாதபடிக்கு தேவன் தம்முடைய வசனத்தினாலே நம்மை நடத்துகின்றவராக இருப்பார் என்பதிலே சந்தேகமே இல்லை. இந்த முறைகளிலே செல்வத்தை சுதந்திரிப்பவர்களால் ஏழைகளுக்கும் அரசாங்கத்திற்கும் தேவனுடைய ராஜ்யத்திற்கும் நன்மை உண்டாகுமே தவிர அதனாலே யாருக்கும் எந்த விதமான தீமையும் உருவாகாது. ஏனென்றால் இந்த செல்வத்தை நாம் சுதந்திரிப்பவர்களாக இருந்தால் என்ன செய்வோம்? ஏழைகளுக்கு நாம் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்போம். ஏழு விதமான கூட்டத்தாரை நாம் சந்திக்கக்கூடியவர்களாக இருப்போம். அரசாங்கத்திற்கும் அதன் அதனுடைய காரியத்தை செம்மையாக செய்கின்றவர்களாக இருப்போம். மூன்றாவது, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறதற்கு நன்மை உண்டாகத்தக்கதாக அதிலே நாம் செயல்படக்கூடியவர்களாக இருப்போம். தேவனுடைய ராஜ்யத்திற்கும் நன்மை செய்யக்கூடியவர்களாக நாம் மாறுவோம் என்பதிலே சந்தேகமே கிடையாது. எனவே நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த பொருளாதார ஆசீர்வாதம் என்று சொல்வது நம்முடைய தகுதிக்கு மிஞ்சி நாம் அதற்குள்ளாக நுழைந்து விடாதபடிக்கு, எல்லாம் சொல்வதைப் போல அது நம்மை அழுத்துவிடும் என்று சொல்லுகிறார்களே, அது அல்ல. அந்த சூழ்நிலைகளுக்கு தேவன் நம்மை விடவே மாட்டார். ஏனென்றால் தேவன் பேரிலே, தேவனுடைய வார்த்தையின் பேரிலே நம்முடைய விசுவாசத்தை வைத்திருக்கின்றபடியினாலே அவர் நிச்சயமாக நம்மோடு கூட இருந்து நம்முடைய வாழ்க்கையை அவர் நடத்துகின்றவராக இருக்கின்றார். அப்போ அடுத்ததாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் பொருளாதார ஆசீர்வாதத்தை ஏன் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வியை உங்களுக்கு நான் எழுப்பும் பொழுது அதனுடைய பதில் வேதத்திலிருந்தே நாம் எடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். யாரும் சொல்லிக் கொடுப்பதினாலே அல்லது மற்றவர்களினாலே தவறுதலாகவோ மற்ற சத்தியமாகவோ வெளிப்படுத்துகின்றதான வார்த்தையை வைத்துக்கொண்டு வசனத்தின் அடிப்படையில் அவைகள் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாம் பொருளாதார ஆசீர்வாதத்தை ஏன் பெற்றுக்கொள்ள வேண்டும்? முதலாவதாக, நீங்கள் ஐஸ்வர்யவான் ஆகும்படி அவர் தரித்திரரானார் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நமக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தினுடைய மேன்மைகளை, ஐஸ்வர்யத்தை விட்டுவிட்டு பூலோகத்திற்கு தரித்திரராக அவர் வந்தார். ஏனென்றால் நாம் இந்த பூலோகத்திலே தரித்திரர்களாக இருக்கின்றோம். பரலோகத்தினுடைய ஐஸ்வர்யத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட பிதாவினுடைய சித்தம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இங்கே நிறைவேறுகிறதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். கர்த்தருடைய ஊழியத்திற்கு நீங்கள் கொடுக்கும்படியாக இந்த பொருளாதார ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். ஆமென். முதலாவதாக தரித்திரராக இருக்கின்றதான நாம் ஐஸ்வர்யவான்களாக மாறுவதற்கு, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஐஸ்வர்யவான்களாக மாறுவதற்கு இந்த பொருளாதார ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம்.
இரண்டாவதாக, இந்த பொருளாதார ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது அப்படின்னு சொன்னா கர்த்தருடைய ஊழியத்திற்கு நாம் கொடுக்கத்தக்கதாக அவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை எடுத்துக்கொள்வோம். அங்க பாருங்க, அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறதே என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வார்த்தைகளை தெளிவுபடுத்துகிறார். அப்படி என்றால் இந்த பொருளாதார ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு அடுத்தபடி எது என்று சொன்னால், ஊழியர்களை நாம் தாங்குவதற்காக, ஊழியர்களை சுவிசேஷத்தை அறிவிக்கத்தக்கதாக அனுப்புவதற்கு இந்த பொருளாதாரம் நமக்கு தேவையாக இருக்கிறது, இந்த செல்வம் நமக்கு தேவையாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ செல்வம் என்பது ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.